நாம் தினமும் பார்க்கும் சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மிக நெருக்கமாக இருந்தும் அவற்றின் உண்மையான அர்த்தத்தை நாம் யோசிக்காமல் கடந்து போய்விடுகிறோம். கோயிலுக்கு செல்லும்போது பெரியவர்கள் நெற்றியில் வைப்பது போல அல்லது நாமே வழிபாட்டில் பயன்படுத்துவது போல திருநீறு, சந்தனம், குங்குமம் என்ற மூன்றையும் பார்க்கிறோம். ஆனால் இவை வெறும் சடங்குகளா, வெறும் பழக்கங்களா, அல்லது இதற்கு பின்னால் ஆழமான சிந்தனையும் அறிவும் இருக்கிறதா என்ற கேள்வியை இன்று பலரும் கேட்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தலைமுறை இதெல்லாம் மூடநம்பிக்கைதானே என்று கேட்கும்போது அவர்களை குறை சொல்லாமல் இந்த மரபுகள் உருவான காரணத்தை அமைதியாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் நம் மரபுகள் பயமுறுத்துவதற்காக உருவாக்கப்பட்டவை அல்ல. மனித மனமும் உடலும் சமநிலையில் வாழ வேண்டும் என்பதற்காக உருவான அனுபவங்களின் தொகுப்பே. திருநீறு என்று சொன்னாலே பலருக்கு சாம்பல் என்ற வார்த்தைதான் நினைவுக்கு வரும். ஆனால் அந்த சாம்பலின் அர்த்தம் மிக ஆழமானது. எதை எரித்தாலும், அது மரமாக இருந்தாலும் இலைகளாக இருந்தாலும், இறுதியில் எஞ்சுவது சாம்பல்தான். மனித உடலும் அதற்கே விதிவிலக்கு அல்ல. இந்த உண்மையை தினமும் நெற்றியில் நினைவூட்டிக் கொள்ளச் சொல்லும் ஒரு சின்னமே திருநீறு. நீ பெரியவன், நீ முக்கியமானவன், உன் அகங்காரம் நிரந்தரம் என்று சொல்லவில்லை திருநீறு. மாறாக எல்லாம் நிலையற்றது, அகங்காரம் இறுதியில் சாம்பல்தான் என்று அமைதியாக நினைவூட்டுகிறது. இந்த நினைவு தினமும் மனதில் இருந்தால் கோபம் நீடிக்குமா, பொறாமை வேரூன்றுமா, மற்றவர்களை தாழ்த்தி பார்க்கும் எண்ணம் வளருமா என்று யோசித்துப் பாருங்கள். அறிவியல் ரீதியாகவும் திருநீறு வெறும் சாம்பல் அல்ல. பாரம்பரியமாக தயாரிக்கப்படும் திருநீறு பசு சாணம், மூலிகை மரங்கள், இயற்கை எரிப்பு முறைகள் மூலம் உருவாக்கப்பட்டது. இதன் தன்மை ஆல்கலைனாக இருக்கும். நவீன அறிவியல் இன்று சொல்வது என்ன? மனித உடலில் ஆசிட் அதிகமானால் பல நோய்கள் உருவாகும். ஆல்கலைன் பேலன்ஸ் சரியாக இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று. திருநீறு கிருமிகளை கட்டுப்படுத்தும், சருமத்தை பாதுகாக்கும், அதிக வியர்வையால் உருவாகும் பாக்டீரியாக்களை குறைக்கும் தன்மை கொண்டது. இதையெல்லாம் ஆய்வுக்கூடத்தில் வைத்து நம் முன்னோர்கள் கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் நூற்றாண்டுகள் நீண்ட அனுபவத்தின் மூலம் உணர்ந்தார்கள். அதனால்தான் திருநீரை உடலின் எங்குமல்ல, நெற்றியில் வைக்கச் சொன்னார்கள். நெற்றி என்பது மனித உடலில் மிகவும் முக்கியமான பகுதி. மூளையின் கட்டுப்பாட்டு மையங்களுடன் தொடர்புடைய நரம்புகள் இருக்கும் இடம். இன்று அறிவியல் பேசும் பிட்யூட்ரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட் போன்ற பகுதிகளுக்கு அருகிலான பகுதியே நெற்றி. அங்கே திருநீறு அல்லது சந்தனம் வைக்கும்போது மனம் மெதுவாக அமைதியாகிறது, கவனம் அதிகரிக்கிறது, மன அழுத்தம் குறைகிறது. இதை நவீன சொற்களில் சொன்னால் நர்வஸ் சிஸ்டம் காம் ஆகிறது. ஆனால் நம் மரபு இதை பெரிய வார்த்தைகளில் சொல்லவில்லை, நெற்றியில் வை என்று மட்டும் சொன்னது.
சந்தனம் என்றால் உடனே குளிர்ச்சி என்ற உணர்வு மனதில் வரும். ஆனால் அந்த குளிர்ச்சி வெறும் உடல் குளிர்ச்சி அல்ல, அது மனக்குளிர்ச்சி. வாழ்க்கையில் நமக்கு கோபம் வருகிறது, அவமானம் வருகிறது, வெற்றி வருகிறது, தோல்வி வருகிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் மனம் சூடாகிவிட்டால் நம்முடைய சமநிலை குலைந்துவிடும். அந்த சமநிலையை நினைவூட்டும் ஒரு சின்னமே சந்தனம். அதனால்தான் தெய்வங்களுக்கு சந்தனம், தியானம் செய்யும்போது சந்தனம், திருமணச் சடங்குகளிலும் சந்தனம் பயன்படுத்தப்படுகிறது. என்ன நடந்தாலும் மனம் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற வாழ்க்கை பாடமே சந்தனத்தின் மௌன செய்தி. அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது சந்தனத்தில் சாண்டலால் என்ற இயற்கை சேர்மம் உள்ளது. இது மனித நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும் தன்மை கொண்டது. இன்று ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, இன்சாம்னியா என்று சொல்வதற்கு நம் மரபில் எளிய வழி இருந்தது. நெற்றியில் சந்தனம் வைப்பதால் உடல் வெப்பம் சமநிலையில் இருக்கும், மூளையின் செயல்பாடு மெதுவாகி மனம் தளர்வடையும். இன்றைய உலகம் இதை அரோமா தெரபி என்று அழைக்கிறது. ஆனால் நம் மரபு இதை வழிபாடு என்ற பெயரில் மிக எளிமையாக நம் வாழ்க்கையில் இணைத்துவிட்டது. குங்குமம் என்றால் பலருக்கு அது பெண்களுக்கான அலங்காரம் என்ற எண்ணம்தான் முதலில் வரும். ஆனால் குங்குமம் வெறும் அழகுக்கான பொருள் அல்ல, அது சக்தியின் அடையாளம். குங்குமம் வைக்கப்படும் இடம், புருவங்களுக்கு நடுவே இருக்கும் இடம், நம் உடலில் சக்தியோடும் முக்கிய மையமாக கருதப்படுகிறது. அதையே இன்ட்யூஷன், அவேர்னஸ், ஃபோக்கஸ் சென்டர் என்ற அறிவியல் மொழியில் சொல்கிறார்கள். அந்த இடத்தில் குங்குமம் வைப்பது அந்த மையத்தை நினைவூட்டும் ஒரு செயல். உன் சக்தியை மறக்காதே என்று சொல்லும் ஒரு மௌன செய்தி அது. பாரம்பரியமாக தயாரிக்கப்படும் குங்குமம் மஞ்சள், சுண்ணாம்பு, மூலிகை சேர்மங்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. இது இரத்த ஓட்டத்தை தூண்டும், சரும நரம்புகளை செயலில் வைக்கும், கவனத்தை அதிகரிக்கும். அதனால்தான் வழிபாட்டிலும் சடங்குகளிலும் முக்கியமான தருணங்களிலும் குங்குமம் பயன்படுத்தப்பட்டது. இது மதத்திற்காக மட்டுமல்ல, மனித மனதை ஒருமுகப்படுத்தும் ஒரு உளவியல் கருவியாகவும் செயல்பட்டது. திருநீறு, சந்தனம், குங்குமம் இந்த மூன்றையும் தனித்தனியாக பார்த்தால் சாம்பல், குளிர்ச்சி, நிறம் போல தோன்றலாம். ஆனால் மூன்றையும் சேர்த்து பார்த்தால் அது ஒரு முழுமையான வாழ்க்கை தத்துவமாக மாறுகிறது. திருநீறு அகங்காரத்தை கரைக்கச் சொல்கிறது, சந்தனம் மனத்தை அமைதியாக வைத்திருக்கச் சொல்கிறது, குங்குமம் உள் சக்தியை உணரச் சொல்கிறது. இந்த மூன்றும் சேர்ந்து மனிதனை சமநிலையில் வைத்திருக்க உதவும் ஒரு முழுமையான வழிமுறை. இன்றைய காலத்தில் இந்த மரபுகள் மறுக்கப்படுவதற்கு காரணம் இவற்றின் விளக்கம் சொல்லப்படவில்லை என்பதுதான். பயமுறுத்தி கடைபிடிக்கச் சொன்னோம், கேள்வி கேட்க இடம் கொடுக்கவில்லை. ஆனால் உண்மையில் இந்து மரபு கேள்விகளை தடை செய்யவில்லை. அறிந்து செய், உணர்ந்து பின்பற்று என்பதே அதன் அடிப்படை. அறிவியல் என்று ஆய்வு செய்து ஒப்புக்கொள்ளும் பல விஷயங்கள் நம் மரபில் அனுபவமாக ஏற்கனவே இருந்தன. அடுத்த முறை நீங்கள் திருநீறு, சந்தனம், குங்குமம் பார்த்தால் அதை மூடநம்பிக்கை என்று சொல்லி கடந்து போகாதீர்கள். இதற்கு பின்னால் என்ன சிந்தனை இருக்கிறது, என்ன அனுபவம் இருக்கிறது என்று கேள்வி கேளுங்கள்.
ஏனென்றால் அறிவியல் கேள்வி கேட்கிறது, மரபு அனுபவத்தால் பதில் சொல்கிறது. இந்த இரண்டும் எதிரிகள் அல்ல, ஒன்றை ஒன்று பூர்த்தி செய்யும் சக்திகள். அதை புரிந்து கொண்ட நாளில் இந்து மரபு ஒரு மதமாக அல்ல, ஒரு வாழ்க்கை வழிமுறையாக நமக்கு தெரியும்.